Hi friends, good morning. இந்த வீடியோ எடுக்கும்போது நான் தவறுதெல்லாம் மைக் ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த வெல்வட் பூ அப்படின்ற ஒரு செடியை தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். ஆக்சுவலாக இது உள்ளேயே இந்த பாட்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி இருக்குது, அப்புறம் துளசி இருக்குது, அப்புறம் தொட்டாசினிங்கின்னு சொல்லுவாங்க இல்லையா அது இருக்குது, அப்புறம் பட்டு ரோஸுன்னு சொல்லுவாங்க இல்லையா அதுவும் இருக்குது. இதுவும் நம்ம பிளேஸ் பண்ணோம்னா அது இடைஞ்சலாக இருக்கும். ஸோ அதனால வெளியே ஒன்று இருக்குது, அதில் வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ நான் இப்போ என்ன பேசிகிட்டு இருக்கேன்னா, இதோட மருத்துவ பயன்கள் பேசிகிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்ன அப்படின்னா, இது வந்து காய்ச்சல், கண்வலி, மஞ்சக்காமலை, பிளட் ப்ரெஷர் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது வந்து யூஸ் ஆகும். இதோட இலைகளில் பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சைடு இருக்குன்றாங்க. ஸோ சில இடத்துல இது காய்கறி கூட சேர்த்து சமைச்சும் சாப்பிட்றாங்க. ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நேற்று எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து இந்த செடி இருந்தது. எங்கள் அம்மா தான் வந்து பிரித்து கொடுத்தாங்க, வீட்டில் எடுத்துன்னு போய் வைன்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் இல்லாமல் இந்த பர்பிள் கலர் வந்து உண்மையிலேயே வந்து கண்ணுக்கு குளிர்ச்சி தரும் பார்த்தோம் அப்படின்னா. ஸோ ரொம்ப அழகாகவும் இருக்கும் வீட்டுக்கு வாசல் எதிர்க்க நம்ம வச்சோம்னா. ஸோ இந்த செடி இருக்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் குலதெய்வமே எங்கள் வீட்டு வாசல்ல இருக்கிற மாதிரி எங்களோட நம்பிக்கை.